அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கான வீடியோவில் ஜம்ஜம் நீரை அருந்தும் போது நம்முடைய துவாக்கள் அனைத்துமே நமக்கு கபூலாகக்கூடியதாக இருக்குது. இதை நம்மள பலருமே செய்யறது கிடையாது. இன்னும் அனைத்து நோய்களுக்குமே இந்த ஜம்ஜம் நீர் அப்படிங்கிறது ஒரு அருமருந்தாக இருக்குது. இதை பற்றிய ஹதீஸ்களையும் இந்த ஜம்ஜம் நீரை பற்றிய சுருக்கமான வரலாறையும் தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த ஜம்ஜம் நீர் எப்போ தொடங்குச்சு அப்படின்னா, இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பிறந்த காலத்தில் இருந்து ஒரு சுரந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு ஊற்று. அது பூமியில் பீறிட்டு வரும்போது இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய தாயார் ஹாஜர் அம்மையார் அவர்கள் ஜம்ஜம் என்று சொல்லிக்கொண்டே அந்த தண்ணீரை ஓட விடாமல் பாத்தி கட்டி தடுத்தாங்க. ஜம்ஜம் என்றால் நில் நில் என்று பொருள். இந்த நீருக்கு ஹாஜர் அம்மையார் அவர்கள் பாத்தி கட்டும்போது அந்த இடத்துல மரமோ செடி கொடிகளோ அல்லது மனிதர்களோ யாருமே இல்லாத ஒரு பாலைவனமாக இருந்தது. அப்போது காபா மட்டும்தான் ஒரு மேடு போல இருந்தது. நபி இப்ராஹிம் அலைஹிவஸல்லம் அவங்க அல்லாஹ்வினுடைய கட்டளைப்படி இஸ்மாயில் அலைஹிவஸல்லம் அவங்களையும் ஹாஜர் அம்மையார் அவர்களையும் தன்னந்தனியே இந்த பாலைவனத்தில் விட்டு செல்கிறாங்க. அவர் சென்ற பிறகு உணவும் தண்ணீரும் தீர்ந்து விட்டது. அதற்கு பிறகு குழந்தையாக இருந்த இஸ்மாயில் அலைஹிவஸல்லம் அவங்க அழத் தொடங்குறாங்க. அந்த நேரத்தில் ஹாஜர் அம்மையார் அவங்க நிறைய மலைகளின் மேலே ஏறி எங்கேயாவது தண்ணீர் தென்படுதா அப்படிங்கிறத பார்க்குறாங்க. இவ்வாறு அவங்க தேடி கொண்டிருக்கும்போது இஸ்மாயில் அலைஹிவஸல்லம் அவங்க பச்சிளம் குழந்தையாக அந்த மணலில் கிடக்கிறாங்க. அப்போது அவங்களுடைய கால்களை உதைத்து கொண்டு அழுத அந்த இடத்துலேருந்து தான் இந்த நீரூற்று தொடங்குது. ஹாஜிர் அம்மையார் அவர்கள் இதை கண்டு மகிழ்ச்சியோட அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தி அந்த நீரூற்றை நோக்கி ஜம்ஜம் நில் நில் என்றவாறே பாத்தி கட்டினாங்களாம். அன்றிலிருந்து இன்று வரைக்கும் இந்த ஒரு நீரூற்றானது வற்றாத ஒரு நீரூற்று அப்படின்னு சொல்லப்படுது. இந்த நீருக்கு பலவிதமான சிறப்புகள் இருக்குது. இதை பற்றி நிறைய ஹதீஸ்களில் நமது நபி அவர்கள் சிறப்பித்து கூறியிருக்காங்க. அதாவது, நீங்கள் இந்த நீரை நிவாரணத்துக்காக பருகினால் நிவாரணத்தை பெறுவீர்கள். நீங்கள் அதனை அல்லாஹ்விடமிருந்து பாதுகாவல் தேடுவதற்காக பருகினால் அல்லாஹ்விடமிருந்து பாதுகாவல் பெறுவீர்கள். நீங்கள் அதை தாகத்துக்கு பருகினால் தாகம் தீர்க்கப்படுவீர்கள். அதாவது நம்ம எந்த நோக்கத்துக்காக நம்ம இதை குடிக்கிறோமோ அந்த நோக்கம் நமக்கு நிறைவேறுது. இன்னும் நோயாளிகளுக்கு இந்த நீரை தான் நமது நபி அவர்கள் கொடுத்திருக்கிறாங்க. அந்த நோயாளியின் மீது தெளிச்சிருக்கிறாங்க. எனவே இந்த ஹதீஸ்களோட அடிப்படையை பார்க்கும்போது அனைத்து நோய்களுக்குமே இந்த ஒரு நீரானது ஒரு மிகச்சிறந்த தீர்வாக இருக்குது. எனவே இன்ஷா அல்லாஹ் நோயாளியாக இருக்கக்கூடியவங்க இந்த ஜம்ஜம் நீரை குடிக்கும் போது எல்லாமே உங்களுடைய நோய்கள் குணமாகுவதற்காக அல்லாஹ்விடத்தில் நீங்கள் துஆ செய்து கொள்ளுங்கள்.
இன்னும் நமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், காய்ச்சல் நரகத்தின் மூச்சுக்காற்றாகும். எனவே அதனை தண்ணீராலோ ஜம்ஜம் நீராலோ குளிர்ச்சியாக்குங்கள். அதாவது ஜம்ஜம் நீரை காய்ச்சல் உள்ளவங்களுக்கு கொடுத்தா கூட அவங்களுக்கு அல்லாஹத்தாலா நிவாரணத்தை கொடுக்குறான் அப்படிங்கிறது இந்த ஹதீஸிலிருந்து நமக்கு தெரிய வருது. இன்னும் இந்த நீருக்கு மிகச் சிறப்புகள் இருக்குது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், இந்த தண்ணீர் அருள் வளம் பரக்கத் நிரம்பியதாகவும் உணவாகவும் நோய்களுக்கு நிவாரணமாகவும் இருக்கின்றது. அதாவது இந்த தண்ணீரில் பரக்கத் இருக்காம். இந்த வெறும் தண்ணீரை குடித்தே சஹாபாக்கள் எல்லாருமே பல நாட்கள் வந்து அவங்க வேற எந்த உணவையும் எடுத்துக்கொள்ளாமையே இருந்திருக்கிறாங்க. ஆனாலும் அவர்களுடைய உடம்புல சத்துக்கள் குறைந்தது கிடையாதாம். இது வந்து பரக்கத்தான ஒரு உணவு அப்படின்னும் சொல்லப்படுது. நோய்களுக்கு இது ஒரு தீர்வு அப்படின்னும் சொல்லப்படுது. இன்னும் ஜம்ஜம் நீர் எதற்காக குடிக்கப்படுகிறதோ அதற்கே உரியது அப்படின்னு நமது நபி அவர்கள் சொல்லியிருக்காங்க. அதாவது நினைத்த காரியம் நமக்கு கைகூடும். அதாவது இந்த நீரை குடிக்கிறதுக்கு முன்போ அல்லது குடித்ததற்கு பின்போ நம்முடைய தேவைகளை நம்ம அல்லாஹ்விடத்துல நம்ம கேட்டோம் அப்படின்னா அது அப்படியே நமக்கு கபூல் ஆகுது அப்படிங்கிறது நிறைய ஹதீஸ்களில் காணப்படுது. இன்னும் இந்த நீர் இந்த பூமியில் உள்ள எல்லா நீரையும் விடவும் சிறந்தது அப்படின்னும் சொல்லப்படுது. எனவே இன்ஷா அல்லாஹ் ஜம்ஜம் நீரை நம்ம குடிக்கும் போது எல்லாமே நம்முடைய தேவைகளை குறித்து நம்ம அல்லாஹ்விடத்தில் நம்ம கேட்டோம் அப்படின்னா அது அப்படியே நமக்கு கபூலாகக்கூடியதாக இருக்குது. இதை பற்றி நிறைய ஹதீஸ்களில் இடம்பெறுது. சாத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், எந்த நோக்கத்திற்காக ஜம்ஜம் நீர் அருந்தப்படுகின்றதோ அது நிறைவேறும். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த ஹதீஸோட அடிப்படையை நம்ம பார்க்கும்போது நமக்கு எந்த தேவை இருந்தாலுமே நம்ம ஜம்ஜம் நீரை குடிக்கும்போது நம்ம கேட்டோம் அப்படின்னா அது நமக்கு உடனே நமக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்குது. எனவே இந்த ஜம்ஜம் நீரை நம்ம குடிக்கும்போது நம்ம எப்போதும் தண்ணீரை எப்படி குடிப்போமோ அதே போல தான் அமர்ந்து பிஸ்மில்லா சொல்லிட்டு நம்ம இந்த நீரை குடிக்கணும். அதற்கு பிறகு இந்த ஒரு துவாவை நம்ம ஓதிக்கலாம். அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக இல்மன் நாஃபியா வர்ஸுக வாசியா வஷிஃபாஅம் மின் குல்லி தாயின். இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, அல்லாஹ்வே நிச்சயமாக நான் உன்னிடமே கேட்கிறேன் பயனுள்ள கல்வியையும் இன்னும் விசாலமான ரிசுக்கையும் இன்னும் அனைத்து நோய்களுக்கும் நிவாரணத்தையும் கேட்கிறேன். எவ்வளவு சிறந்த ஒரு துவா பாருங்க. இந்த துவாவை நம்ம ஜம்ஜம் தண்ணீர் குடிக்கிறதுக்கு முன்பாகவோ அல்லது பின்பாகவோ நம்ம ஒரு முறை நம்ம ஓதிக்கிட்டு இந்த நீரை குடிச்சிட்டு நம்ம நம்முடைய தேவைகள் குறித்து அல்லாஹ்விடத்தில் நம்ம கேட்டுக்கிட்டோம் அப்படின்னா அது நமக்கு கபூலாகக்கூடியதாக இருக்குது. எவ்வளவு இலகுவான வழி எல்லாமே நமக்கு நமது நபி அவர்கள் சொல்லி கொடுத்துருக்காங்க பாருங்க. ஆனால் இந்த ஜம்ஜம் நீரை நம்ம குடிக்கும்போது நமக்கு இத்தனை சிறப்புகள் கிடைக்குது, நம்முடைய துவாக்கள் எல்லாமே நமக்கு கபூல் ஆகுது அப்படிங்கிறது நம்மள பலருக்குமே தெரியாது. எனவே இன்ஷா அல்லாஹ் இன்றிலிருந்து நீங்கள் உங்களுடைய தேவைகள் குறித்து அல்லாஹ் உடனே உங்களுக்கு கபூல் ஆகணும், இலகுவான ஒரு சிறந்த ஒரு அமலை நம்ம செய்யணும், இன்னும் நம்முடைய நோய்கள் எல்லாமே குணமாகணும் அப்படிங்கிறவங்க ஜம்ஜம் நீரை இன்ஷா அல்லாஹ் குடிக்கும் போதும் குடித்ததற்கு பின்பும் உங்களுடைய துவாக்களை அல்லாஹ்விடத்துல நீங்கள் முன்வைங்க. இன்னும் நோய்கள் தீராத நோயில் இருக்கக்கூடியவங்க இன்ஷா அல்லாஹ் இந்த நீரை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அது ஒரு அருமருந்தாக இருக்கும்.
எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த ஜம்ஜம் நீரை நாம் ஒவ்வொருவருமே குடித்து இதனுடைய சிறப்புகளையும் பலன்களையும் அடைந்து கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.